கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும். உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. சங்கீதம் 40:11. தேவன் தம்முடைய வார்த்தையை நமக்கு ஏற்றது போல் மாற்றுவதில்லை, நம்மை தனது வார்த்தைக்கு ஏற்றது போல் மாற்றுகிறார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உம்மை துதிக்கிறோம். எங்கள் இரட்சகரே, எங்கள் பெலனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்யவும் உமக்கு கீழ்ப்படியவும் இந்த பூமியில் மற்ற மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை உம் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளின் தேவைகளை சந்தியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.